ஒரு அழகான கிராமத்துல அலமேலு பாண்டியன்னு கணவன் மனைவி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு 2 பெண் குழந்தைங்க. மூத்தவ பானு, இளையவ அனு. மூத்தவ பானுவை கல்யாணம் பண்ணி கொடுத்து அவளுக்கு ஒரு பையனும் இருந்தான். இளையவ அனுக்கு அவங்க அம்மா மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்தாங்க. அவளை பார்க்கறதுக்காக நிறைய மாப்பிள்ளைங்க வந்து வந்து போய்கிட்டு இருந்தாங்க. ஆனா எந்த மாப்பிள்ளையுமே செட் ஆகல. வரனெல்லாம் தட்டி தட்டி போய்கிட்டு இருந்தது. ஒரு நாள் காலையில அலமேலு அனுவை கூப்பிட்டான்.
அனுமா, அனுமா. என்னம்மா? அனுமா, இன்னைக்கு உன்னைய பொண்ணு பார்க்கறதுக்காக மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்கம்மா. சீக்கிரமா குளிச்சு சேலை கட்டி ரெடி ஆகுமா. அம்மா, எனக்கு கல்யாணமே பிடிக்கலம்மா. எதுக்குமா இப்படி அடிக்கடி எனக்கு மாப்பிள்ளை பாக்குறீங்க? ஒரு ஒரு மாப்பிள்ளை முன்னாடியே இப்படி வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு நிக்கிறது கஷ்டமா இருக்குமா. இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர வேண்டாம்னு சொல்லுங்கம்மா. இங்க பாரு அனுமா, அப்படிலாம் சொல்லக்கூடாது. உன்னைய கல்யாணம் முடிச்சு கொடுத்தாதான் எனக்கும் அப்பாவுக்கும் நிம்மதி. அம்மா சொல்றது கேளுமா. நீ போய் குளிச்சுட்டு சாரியெல்லாம் கட்டி ரெடி ஆகுமா
அப்படின்னு அலமேலு சொன்னதும் அனு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே உள்ள போனான். போனவ தன்னோட ரூம்ல உட்காந்து அழுதுட்டு இருந்தா.
எனக்கு இந்த கல்யாணமே பிடிக்கல. ஏன் தான் அம்மா புரிஞ்சுக்கவே மாட்டாங்களோ தெரியல. எனக்கு கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு சொன்னாலும் வாரத்துக்கு ஒரு மாப்பிள்ளைய வர வச்சிடுறாங்க. என் மனசுல என்ன இருக்குன்னு அவங்களுக்கு தெரியுமா? என் மனசுல அவன் தான் இருக்கான். அவன் கூட தான் எனக்கு கல்யாணம் நடக்கணும்
அப்படின்னு தனிமையா உட்காந்து அழுதுகிட்டு இருந்தவ 15 வருஷத்துக்கு முன்னாடி இதே கிராமத்துல ஒரு பையன் இவளுக்கு ஃப்ரெண்டா இருந்திருக்கான். அப்போ இவளுக்கு வயசு 10, அவனோட வயசும் அதுதான். 2 பேரும் ஒரு கிளாஸ்ல படிச்சிருந்துருக்காங்க. திடீர்னு அந்த பையனோட அப்பாவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சுன்னு அவன் வெளியூருக்கு கிளம்புறான். அதை அணுக்கிட்ட சொல்றதுக்காக வந்திருக்கான்.
எங்க அப்பா வேற ஊர்ல வேலை செய்ய போறாங்க. அதனால எங்க மம்மி நாங்க எல்லாரும் போறோம். இனி நாங்க இங்க வரவே மாட்டோம். உன் கூட இனி நான் விளையாடவும் வர மாட்டேன்
அப்படின்னு சூர்யா அணுக்கிட்ட சொன்னதும் அனு அழுக ஆரம்பிச்சிட்டா.
சூர்யா, என்னை விட்டு போகாத சூர்யா. என்னையும் உன் கூடவே இல்ல அனு, என்னால முடியாது. உன்னை கூட்டிட்டு போனா அம்மா திட்டுவாங்க. நான் போறேன் அனு. இல்ல அனு, இப்ப கூட்டிட்டு போனா அம்மா திட்டுவாங்க. நான் பெரிய பையனானதும் உன்னைய வந்து கூட்டிட்டு போறேன், சரியா? சூர்யா, நீ எப்ப பெரியவனாவ? சீக்கிரமா ஆயிருவேனு.
அப்படின்னு அந்த சின்ன பையன் சூர்யா அனு கிட்ட சொல்லிட்டு கிளம்பிட்டான். அந்த விஷயத்த அனு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு கண்டிப்பா சூர்யா என்னை தேடிட்டு வருவான்னு காத்துட்டே இருக்கா. அதனாலதான் அவங்க வீட்டுல பாக்குற மாப்பிள்ளை எல்லாம் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிக்கிட்டே இருக்கா.
சூர்யா கண்டிப்பா என்ன தேடி வருவா. அவன் போகும்போது என்கிட்ட சொல்லிட்டு போனான், நான் பெரியவனானதும் உன்னைய வந்து கூட்டிட்டு போவேன்னு. கண்டிப்பா என் சூர்யா என்னைய தேடிட்டு வருவான். நான் அவனுக்காக காத்துட்டு இருப்பேன்
அப்படின்னு சொல்லி அனு அழுதுட்டு இருக்கும்போது அவளோட ஃப்ரெண்டு ரூமுக்குள்ள வந்தா. அவளோட பேரு சத்யா.
ஏ அனு, உன்னை பாக்குறதுக்கு இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்களா? உங்க அம்மா தான் சொல்லிட்டு இருந்தாங்க. எதுக்கு இப்படி உட்கார்ந்திருக்க? சீக்கிரமா போய் ரெடி ஆவு. எனக்கு ரெடியாக பிடிக்கல, நான் ரெடி ஆக மாட்டேன். ஏய், ஏன்டி அப்படி சொல்ற? நீ ரெடி ஆனாதானே காஃபி ஸ்நாக்ஸ் எல்லாம் பண்ணி தருவாங்க. நான் அதை சாப்பிடறதுக்காக தான் வந்திருக்கேன். நீ காஃபி ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிடறதுக்காக நான் ரெடி ஆகணுமா? போடி, என்னால முடியாது. ஏய் வாடி, எழுந்துடுறி, நானே உன்னை ரெடி பண்ணி விடுறேன்
அப்படின்னு சொல்லி சத்யாவே அனுவை ரெடி பண்ணா. ஆனா அனுவுக்கு தான் இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட இஷ்டமே இல்ல. அவ மனசுல சின்ன வயசு சூர்யாவே தான் நினைச்சிட்டு இருந்தா. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க. உடனே அலமேலு வந்தவங்களை கூப்பிட்டு வீட்டுக்குள்ள உட்கார வச்சா. அலமேலு வீட்டு பக்கத்துல அக்கம் பக்கம் இருந்தவங்களும் இது கேள்விப்பட்டு வந்தாங்க. அலமேலோட கணவரும் தோட்டத்துல இருந்து வீட்டுக்கு வந்தாரு. மாப்பிள்ளை பார்த்ததும் விசாரிச்சாரு.
இவர்தான் மாப்பிள்ளையாமா? என்ன வேலை பாக்குறாரு?
என் மகன் ஸ்கூல்ல வாத்தியார் வேலை பார்க்கான். எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பிள்ளைதான். எங்களுக்கு சொந்த வீடும் இருக்கு.
மாப்பிள்ளையோட அம்மா அப்படி சொன்னதும் அலமேலு பாண்டியனும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. நம்ம மகளை இந்த பையனுக்கு கட்டி கொடுத்தா நம்ம பிள்ளை நல்லா வாழ்வான்னு சந்தோஷப்பட்டாங்க
ஏம்மா, பொண்ணை கூட்டிட்டு வாங்க, நாங்க பார்க்கணும். நீங்க காபி ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிடுங்க, நான் பொண்ணை கூட்டிட்டு வரேன்
அப்படின்னு சொன்ன அலமேலு காஃபியும் ஸ்நாக்ஸும் எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க.
இந்தாங்கம்மா, சாப்பிடுங்க, நான் என் பிள்ளைய கூட்டிட்டு வரேன்
அப்படின்னு சொல்லிட்டு அனுவை கூட்டிட்டு வர்றதுக்காக உள்ள போனாங்க. மாப்பிள்ளை வந்துட்டாருன்னு அனு கிட்ட வந்து அவங்க அம்மா சொன்னாங்க. அதை கேள்விப்பட்டதும் சத்யா ஓடி போய் மாப்பிள்ளை பாக்குறதுக்காக போனான்.
அனுமா, மாப்பிள்ளை வந்திருக்காருமா, உன்னை கூட்டிட்டு வர சொன்னாமா, வா.
அம்மா, எனக்கு கல்யாணமே பிடிக்கலம்மா, நாங்க வரமாட்டேன். எத்தனை மாப்பிள்ளைகிட்ட தான் என் மூஞ்ச வந்து காமிக்கிறது?
அப்படிலாம் சொல்லாதம்மா, மத்த மாப்பிள்ளைய வச்சு இவரை பேசாத. இந்த மாப்பிள்ளை டீச்சரா, ரொம்ப நல்ல மனுஷனா இருக்காரு, ரொம்ப நல்ல குடும்பமா இருக்காவ. நீ அந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போனீன்னா சந்தோஷமா வாழ முடியுமா? எனக்கு என்னமோ இந்த இடம் தான் அமையும்னு தோணுது. வாமா போலாம்
அப்படின்னு அலமேலு அனு கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே சத்யா குடு குடுன்னு ஓடி வந்தா.
ஏ அனு, மாப்பிள்ளை ரொம்ப சூப்பரா இருக்காருடி.
சூப்பரா இருக்காருன்னா நீயே கட்டிக்க. அம்மா, இவளுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க.
ஐயோ அனுமா, அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா. சத்யாவுக்கு கல்யாணம் எப்ப நடக்குமோ அப்ப கண்டிப்பா நடக்கும். இந்த மாப்பிள்ளை உன்னையே தான் பார்க்க வந்திருக்காருமா. வாமா, வந்து ஒரு நிமிஷம் நில்லு போதும்
அப்படின்னு சொன்ன அலமேலு மாப்பிள்ளையை பார்க்கறதுக்காக அனுவை கூட்டிட்டு போனாங்க.
இங்க பாருங்கம்மா, இதுதான் அனு, என் மக. இந்த பக்கத்துல நிக்க பிள்ளை ஃப்ரெண்டு
அப்படின்னு அலமேலு அறிமுகப்படுத்தி வச்சாங்க. மாப்பிள்ளை பொண்ணை பார்த்தாரு. அனுவும் மாப்பிள்ளைய பார்த்தா. ஆனா அனுவுக்கு மாப்பிள்ளை பிடிக்கல. மாப்பிள்ளைக்கு பொண்ணை ரொம்பவே பிடிச்சி போச்சு. மாப்பிள்ளையோட அம்மாவுக்கும் அனுவை ரொம்பவே பிடிச்சிருந்தது. உடனே மாப்பிள்ளையோட அம்மா அலமேலுக்கிட்ட இப்படி கேட்டாங்க.
ஏம்மா, எப்பம்மா பூ வைக்கலாம்? எங்களுக்கு பொண்ணு ரொம்பவே பிடிச்சிருக்கு.
அதை கேட்டதும் அலமேலுவும் பாண்டியனும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. ஆனா அனுவுக்கு தான் பிடிக்கவே இல்லை. அப்புறமா அனு அங்கேருந்து ரூமுக்கு போயிட்டா.
ஏம்மா, பூ வைக்கிறதுனா எப்படிம்மா உடனே வைக்க முடியும்? இருங்க, என் மகளுக்கு பிடிச்சிருக்கான்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டு வாரு. அனுமா, உனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்காமா?
அம்மா, எனக்கு மாப்பிள்ளையே பிடிக்கல, கல்யாணமும் பிடிக்கல. நான் உங்க கூடவே இருந்துடுறேம்மா, எனக்கு கல்யாணமே வேண்டாம். தயவு செஞ்சு அந்த மாப்பிள்ளைய போக சொல்லுங்கம்மா.
அனு இப்படி சொன்னது கேட்ட அலமேலுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமா போச்சு.
அட கடவுளே, இவ இப்படி சொல்றாளே, நான் இதை மாப்பிள்ளையோட அம்மா கிட்ட போய் எப்படி சொல்லுவேன்
அப்படின்னு தன்னோட மனசுக்குள்ள புலம்பிக்கிட்டே வெளியே போனான். ஹாலுக்கு வந்த அலமேலு அமைதியா நின்றுட்டு இருந்தா. அவங்கள பார்த்த மாப்பிள்ளையோட அம்மா இப்படி கேட்டாங்க.
என்னம்மா, உங்க பொண்ணுக்கு என் மகனை பிடிச்சிருக்கா? உடனே பூ வச்சிடலாமா? இல்லைங்க, நான் நல்ல நேரம் இருக்காண்டி தான் உள்ள போய் பார்க்க போனேன். பூ வைக்கிற அளவுக்கு இன்னைக்கு நல்ல நாளும் இல்லை, நல்ல நேரமும் இல்லை. அதனால பூ வைக்கிற ஃபங்க்ஷனை இன்னொரு நாள் வச்சுக்கலாம்
அப்படின்னு அலமேலு மாப்பிள்ளையோட அம்மா கிட்ட சொன்னா. அதை கேட்ட மாப்பிள்ளையோட அம்மா,
என்னம்மா வேண்டான்னு சொல்றதுக்கு பதிலா இப்படி சொல்றீங்களோ? என் பையனை உங்க மகளுக்கு பிடிக்கலையாமோ? ஐயோ, அப்படிலாம் இல்லம்மா, பூ வைக்கிறதுக்கு நல்ல நேரம் இல்லை, அதனாலதான் அப்படி சொன்னேன்.
அலமேலு அப்படி சொன்னதும் அவங்களுக்கு நம்பிக்கையே வரல. அதனால அங்கிருந்து கோவமாவே கிளம்பிட்டாங்க. அவங்க போனதும் அலமேலு பக்கத்துல நின்ன பாண்டியன் அலமேலு கிட்ட இப்படி கேட்டாரு.
என்னமாச்சு, ஏன் அவங்க கிட்ட இப்படி சொன்னா? நம்ம பிள்ளைக்கு இஷ்டம் இல்லையோ?
ஆமாங்க, அனுக்கு இந்த மாப்பிள்ளை பிடிக்கலையாம். வர மாப்பிள்ளை எல்லாம் இப்படிதான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இது வரைக்கும் வந்த மாப்பிள்ளை எல்லாம் இவளை பிடிக்கலன்னு சொன்னாவ. ஆனா இப்போ இவளே எனக்கு மாப்பிள்ளை பிடிக்கலன்னு சொல்லிட்டா.
இவளுக்கு வர மாப்பிள்ளை எங்க தான் இருக்கான்னு தெரியல. எனக்கு நம்ம அனுக்கு எப்ப கல்யாணம் நடக்கும் நடக்கும்னு நினைச்சு நினைச்சு மனசெல்லாம் கஷ்டமா இருக்குங்க.
அப்படின்னு அலமேலு பாண்டியன் கிட்ட அவளோட வேதனையை சொல்லிக்கிட்டு இருந்தா. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க போனதும் அவங்களும் எழுந்து போயிட்டாங்க. அனு சூர்யாவை நினைச்சு ரூம்ல உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா. அனுக்கு பார்க்குற மாப்பிள்ளையெல்லாம் இப்படி தட்டி கழிச்சு போகுதேன்னு சொல்லி அலமேலுவும் பாண்டியனும் புலம்பிகிட்டு இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த எபிசோடோட ரெண்டாவது பார்ட்டு பார்க்கணுமா? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த புது முயற்சிக்கு உங்களோட ஆதரவு தாங்க. Bye friends.